இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் அதிகாரம் 6 வசனம் 31. ஆகையால் எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். எல்லா காரியத்தை குறித்தும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. அநேக தேவைகளை குறித்து என்ன செய்வோம் அப்படின்னு நீங்க கவலையோடு இருக்கிறீங்க. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் குறைவுகளை நிறைவாக மாற்றுகிறவர். கானா ஒரு கல்யாண வீட்டுல குறைவு வந்துச்சு. அந்த குறைவை ஆண்டவர் நிறைவாய் மாற்றினார். தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். 5 அப்பம் 2 மீன் தான் இருந்துச்சு. ஆனா ஏகப்பட்ட ஜனங்கள், அங்கு காணப்பட்ட குறைவை கர்த்தர் மாற்றினார். அந்த ஜனங்களுக்கான தேவைகளை ஆண்டவர் ஆச்சரியமாய் சந்தித்தார். 7 அப்பம் சில சிறு மீன்களை கொண்டு ஆண்டவர் ஆச்சரியமாய் நடத்தினார். மீதமே எடுத்தார்களாம். பிரியமானவர்களே, ஏன் கவலைப்படுகிறீர்கள்? ஆண்டவர் நடத்துவார். எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம் அப்படின்னு கவலைப்படாதிருங்க. தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் நீங்கள் தேடும்போது கர்த்தர் உங்களை ஆச்சரியமாக நடத்துவார். கர்த்தரை நம்ம தேடும்போது, அவரை நோக்கி நம்ம பார்க்கும்போது நம்முடைய தேவைகளை அவர் சந்திக்கிற தகப்பனாக இருக்கிறார். கர்த்தரை தேடுங்க, உங்களுக்கான தேவைகளை ஆண்டவர் சந்திப்பார். நீங்க என்ன தேவையோடு இருந்தாலும் ஆண்டவருக்கு அதை தெரியப்படுத்துங்க. நீங்க ஜெபிப்பதற்கு முன்பதாகவே, நீங்க வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே உங்களுக்கு இன்னது தேவை என்று அறிந்திருக்கிற ஆண்டவர் ஆச்சரியமாக அவர் தர வல்லவர். பிரியமானவர்களே, கவலைப்படாதிருங்க. ஆண்டவர் உங்களுக்கான தேவைகளை ஆச்சரியமாக நடத்துவார். உங்க குறைவை எல்லாம் மாற்றுவார். உங்களை திருப்தியாக்கி சம்பூரணமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. எங்களுடைய தேவைகளை அறிந்திருக்கிற ஆண்டவர், குறைவையெல்லாம் மாற்றுகிறவர் அப்பா, மீதம் எடுக்க வைக்கிறவர், திருப்தியாக எங்களை நடத்துகிறவர். தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் தேவைகளை சந்திங்க, மீதம் எடுக்கும்படியாய் ஆண்டவர் ஆச்சரியமாய் நடத்துங்கப்பா. திருப்தியாக கர்த்தர் நடத்துகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகள் செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள், கையின் பிரயாசங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆசீர்வதிங்க. தேவையில்லாத வீண் செலவுகள் எல்லாம் மாறட்டும், நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். எந்த காரியத்தை குறித்தும் கவலைப்படாதிருங்க. கர்த்தர் உங்க தேவைகளை அறிந்திருக்கிறார். நிச்சயமாய் உங்க தேவைகளை சந்திப்பார், உங்களை சாட்சியாக நிறுத்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.